வண்டி பார்த்தீங்கன்னா 2010 மாடல், 3 ஓனர், பேப்பர் 25 கரண்ட்டுக்கு, டீசலுங்க. 1,50,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். கரண்ட்டுக்கு பியூர் பெட்ரோல் தான். இந்த வண்டி வந்து 1,45,000 கொடுத்துடலாம். மதுரை நம்பர் 2005, 3 ஓனர், பேப்பர் 27 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குதுங்க. டீசல் வண்டி தான். இது வந்து 1,85,000 இந்த வண்டி கொடுத்துடலாங்க. இது பார்த்தீங்கன்னா 1,28,000 கொடுத்துடலாம். 1,05,000 கொடுத்துடலாம் இந்த வண்டி. ஆம்னி 2007 மாடல், 2 ஓனர், 1,05,000 கொடுத்துடலாம். வணக்கம், நான் உங்கள் பர்ஃபெக்ட் கார் தினேஷ்குமார் பேசுகிறேன். நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய bus stand back side Diamond theatre. Diamond theatre தாண்டி ஒரு 10 அடி தாண்டா ஃபஸ்ட் ரைட் திரும்பி லெஃப்ட் திரும்பினா முன்னாடி ஆஃபீஸ் இருக்குது. கூகுள் மேப்பில் பார்த்தீங்கன்னா Perfect Cars Tirupur exact location வந்துடும். இந்த வீடியோ எண்ட்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிளிப்பிங் மாதிரி போடுறோம், அதை பார்த்து நீங்கள் வந்துடலாம். வீடியோ நம்ம ஓன் சேனலில் போட்டு ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. தயவுசெய்து எனக்கு கோச்சுக்கு எதுவும் போட முடியல. எனக்கு கரெக்டாக ஒரு ஆள் செட் ஆகலை, வேற ஒன்றும் இல்லை, அதனால தான் கொஞ்சம் டிலே ஆகுது. வண்டியும் நிறையா இருக்குது, அப்புறம் சேல்ஸும் பண்ணிட்டு ஆள் கொஞ்சம் பத்தாம இருக்குது, அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகுது. வண்டி நிறையா இருக்குது, அப்படியே பார்க்கலாம். நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் லோ பட்ஜெட் தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். அதே மாதிரி தான் நம்ம ஆஃபீஸில் ஃபிக்ஸட் ரேட் தான். ரேட்டில் வந்து எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது. நம்ம என்ன விலை சொல்கிறோமோ அந்த விலைக்கு தான் கிடைக்கும். ஒரு ரேட்டு ரொம்ப பெட்டராக இருக்கும். வாங்க அப்படியே வண்டி பார்த்தலாம். நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோங்க, 2007 மாடலு. பேப்பர் பார்த்தா 29 வரைக்கும் கரண்ட் இருக்குது. பெட்ரோல் ப்ளஸ் சீக்வன்ஸ் கிட்டோடு இருக்குதுங்க, கேஸோடு இருக்குது. கேஸ்னால் நார்மல் கேஸ் இல்லை, சீக்வன்ஸ் கிட்டோடு இருக்குது. அப்படியே வாங்க வண்டி சுற்றி பார்த்தலாம். Full option, power steering, power window, AC, central lock எல்லாமே வந்து ரிமோட் லாக் இருக்குது. ரிமோட் லாக் ஒர்க்கிங்கில், எல்லா ஆப்ஷனும் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. வண்டி ரொம்ப நீட்டாக இருக்கும் பாருங்கள். அப்படியே பேக் சீட்டையும் பார்த்துக்க முடியும். வண்டி பார்த்தா எலிஃபன்ட் கிரே கலருங்க. வண்டி ரொம்ப ரொம்ப நீட்டான கண்டிஷன் இருக்குது. 4 டயர் எல்லாமே நல்லா இருக்குது. வண்டியில் ஒரு 100 ரூபா வேலை கூட இல்லை, எடுத்து அப்படியே ஓட்டிக்கலாம். எஃப்சி பார்த்தீங்கன்னா 5 வருஷம் கரண்ட்டில் இருக்குது. பாருங்கள் அப்படியே வண்டி பார்க்குறது. இந்த சாண்ட்ரோ பார்த்தீங்கன்னா 2007 மாடல், எக்ஸோ மாடலுங்க. பேப்பர் 5 வருஷம் கரண்ட் இருக்குது. இன்சூரன்ஸ் மாதிரி கஸ்டம் சைட் போடுற மாதிரி இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,38,000 இந்த வண்டி கொடுத்துடலாங்க. வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குது. எடுத்தால் ஒரு சின்ன வேலை கூட கிடையாது. இன்ஜின் ஆயில் எல்லாமே மாற்றி வச்சிருக்கு. வண்டி ரொம்ப நல்லா இருக்குது. ஏசி மட்டும் டாப் பண்ணணும், அது மட்டும் கஸ்டம் சைட் பண்ணுற மாதிரி இருக்கும். விலை கொஞ்சம் எச்சு நினைக்க வேண்டாம். வண்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நம்ம அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர்ட் ஃபிகோங்க. ஃபிகோ தான் நிறையா பேர் ஃபியஸ்டா ஃபிகோ கேட்டிருந்தாங்க. ஃபியஸ்டா மட்டும் ஒரு 5 வண்டி எல்லாமே போயிருச்சு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2010 மாடல், 3 ஓனருங்க, டீசல் வண்டி. அதே வண்டி சுற்றி பார்த்துக்கலாம் வாங்க. திண்டுக்கல் நம்பரு. வண்டி ரொம்ப நீட்டாக இருக்குங்க. இன்டீரியர்லாம் பார்த்துக்குங்க.
வழக்கமாக சொல்கிறேன், இப்போ வீடியோவில் ஓரளவுக்கு கவர் பண்ணுறோம்னா பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் கேட்லாகில் அதே மாதிரி வண்டி போடுறோம். இப்போ இன்னொன்று நிறைய பேர் கேட்குறாங்க, வீடியோவில் வந்து வாட்ஸ்அப் கேட்லாகில் ஏன் அப்லோட் ஆகாமல் இருக்குது அப்படின்னு. நம்ம வீடியோ மேக்ஸிமம் கவர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் சின்ன சின்ன வேலையும் தான் செய்ய விட்றோம். அப்படிங்கும்போது வரக்கு ஒரு நாள் முன்ன பின்ன ஆயிடுது, வீடியோ முன்னாடியே வந்துடுது. நம்ம அதனால் வந்து ஃபோட்டோ வந்து ஒரு நாள் டிலே ஆகுது போடுறதுக்கு, வேறு ஒன்றும் இருக்காதுங்க. பேக் சீட்டு பாருங்க, வண்டி ஒரிஜினல் சீட்டில் அப்படியே இருக்குது. இன்னும் வாட்டர் வாஷ் பண்ணல, எல்லாம் நீட்டாக பண்ணி வச்சுருவாங்க. வேலை எதுவுமே கிடையாது. போஸ்டிங் பவர் விண்டோ ஏசி வந்துடும். ஏசி மட்டும் ஒர்க்கிங் இல்லை, கேஸ் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இருக்கிற கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 1,50,000 இந்த வண்டி கொடுத்துடலாங்க. அப்படியே சுற்றி பார்த்துக்கோங்க. வண்டி மேக்ஸிமம் ஒரிஜினல் பெயின்லேயே இருக்குங்க. வண்டி ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2010 மாடல், 3 ஓனர், பேப்பர் 25 கரண்ட்டுக்கு டீசலுங்க. 1,50,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். ஃபிக்ஸட் ரேட் தான். மற்ற வண்டி பார்க்கலாங்க. அதே மாதிரி நிறையா பேர் ஸ்பார்க் வண்டி கேட்டிருந்தீங்க. ஸ்பார்க் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மகிட்ட ஒரு 6-7 வண்டி வந்திருக்குது. நம்ம அதான் எல்லா வண்டியும் சொல்கிற மாதிரி தான். நம்ம மேக்ஸிமம் கஸ்டமர் என்னென்ன கேட்குறாங்க அதான் கொண்டு வர நம்ம ட்ரை பண்ணுறோம். ஒரு 7 வண்டி பக்கம் ஸ்பார்க் எடுத்தால் அதில் 3 வண்டி போயிருச்சு. இப்போ ஒரு 4 வண்டி அவைலபிள், இங்கே ஒரு 3 வண்டி உள்ளே போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா 2011 மாடலு, 2 ஓனர், திருப்பூர் நம்பருங்க. பேப்பர் வந்து 26 ரூபாய் கரண்ட்டுக்கு, பியூர் பெட்ரோல் தான். இந்த வண்டி வந்து 1,45,000 கொடுத்துடலாம். அப்படியே சுற்றி பார்த்துக்கோங்க. பெட்ரோல் வித் கம்பெனி கேஸோடு இருக்குதுங்க. ஒரு சில வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட், கட் மேட் போடாமல் இருக்கும், அதெல்லாம் போட்டு கொடுத்துரும். வண்டி ரொம்ப நீட்டாக இருக்குது. ஏன்னா இங்கே திருப்பூர் நம்பர், லோக்கல் நம்பர். வண்டி ரொம்ப நீட்டாக, பெட்ரோலையும் ஓடும், கேஸ்லேயும் ஓடும், ஏசியும் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. வண்டியில் இது எந்த வேலையும் இல்லை, எடுத்து அப்படியே ஓட்டிங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், 2011 திருப்பூர் நம்பர் ஒரு ஆல்டோ எடுக்கணும்னா எவ்வளோ ரேஞ்ச் ஆகும். ஆல்டோவோடவே பர்ஃபார்மன்ஸ் வைஸ் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். அதே மாதிரி ஸ்பேர் கிடைக்காது நிறைய பேர் பயப்படுறாங்க. இந்த வண்டிக்கான எல்லா ஸ்பேருமே கிடைக்குது. ஸ்பேர் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஏன்னா செவர்லெட் கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அந்த மாதிரி இல்லை. ஏன்னா இது வந்து இந்த வண்டி வச்சிருக்கவங்களுக்கு தெரியும், எல்லா ஸ்பேருமே கிடைக்கும். இது மாதிரி டிலே ஆகும் அப்படிலாம் இல்லை. நம்ம ஒரு பொருள் வேணால் ஒரு 1 ஹவரில் வாங்கிடலாம். அந்த மாதிரி கண்டிஷன் ஸ்பார்க்குக்கு எல்லா ஜாமனும் அவைலபிள் தான் இருக்குது. வண்டி மேக்ஸிமம் ஒரிஜினல் பெயிண்ட் தான் இருக்குது. அப்படியே சுற்றி இருந்தாலும் பார்த்துங்க, கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும், அப்படியே பார்த்துக்குங்க. அடுத்த வண்டி பார்த்தா அடுத்தது ஸ்பார்க் தான். இது பார்த்தீங்கன்னா 2008 மாடலு, பேப்பர் 29 கரண்ட்டுக்கு சிங்கிளோட வண்டி. இது பியூர் பெட்ரோல் தான் வண்டி. இது ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். அப்படியே வந்து பாருங்கள் பாருங்கள்.
அப்படியே பேக் சைடையும் பார்த்துக்கோங்க. இந்த வண்டி தான் 2008 மாடல், சிங்கிள் ஓனர், 2029 கரண்ட்டுக்கு 1,05,000 கொடுத்துடலாம். நிறைய பேர் நினைப்பீங்க, என்னடா வீடியோ எடுத்தானே ஓப்பன் பண்ணி ஒரு 5 நிமிஷம் பேசுவானே எடுத்துன்னு டேட்டா வண்டிக்கிட்ட போயிட்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்டில் நம்ம வந்து பேட் கமெண்டாக ஃப்ரெண்டு எதுவாக இருந்தாலும் வந்து நம்ம எல்லா கமெண்ட்டையும் நான் வாட்ச் பண்ணுறேன். ஆனால் நம்ம சூழ்நிலை நேரம் அதனால் வந்து எல்லாத்துக்கும் நம்மளால் ப்ராப்பராக ரிப்ளை பண்ணுவோம். நான் கண்டிப்பாக எல்லா கமெண்ட் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அப்படிங்கும்போது நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுறது எல்லாமே எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டாக தான் இருக்குது. அதை பார்க்கும்போது இன்னும் நிறையா நல்ல நல்ல வண்டி எடுத்து பண்ணணும் அப்படின்னு தான் இருக்குது. அது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப முன்னாடி லென்த்தாக பேசுங்க, நேராக மேட்ருக்கு வாங்க, அதான் வீடியோ வண்டி காட்ட ஆரம்பிங்கன்னு சொல்லி அந்த செகண்ட்ஸ் எல்லாம் போடுறாங்க. அதனால் நம்ம நேரத்தாக எடுத்தோடனே வண்டி காமிச்சிடுறோம், வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து 2008 மாடல், சிங்கிள் ஓனர், 29 கரண்ட்டில் இருக்குது. 1,05,000 கொடுத்துடலாம். பியூர் பெட்ரோல் வண்டி நல்லா இருக்குது. ஸ்பார்க் தான் நிறைய பேர் ஸ்பார்க் கேட்டாங்க. ஏன்னா ஆல்டோ கம்பேர் பண்ணும்போது ஸ்பார்க் வந்து 4 சிலிண்டர் இன்ஜின் ரொம்ப ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். வண்டி சின்ன காம்பேக்டாக 2 வீலர் மாதிரி ஓட்டிக்கலாம், அதனால் ரொம்ப தெளிவாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ஸ்பார்க் நிறைய கொண்டு வந்துருக்கு. ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, நம்ம என்னென்ன வண்டிக்கு அவைலபிள் யார் கேட்குறாங்களோ அதை பொறுத்தா இருக்குது. அதே மாதிரி வெளியிலையும் பார்த்தீங்கன்னா இன்னும் அதுக்கப்புறம் 2-3 வண்டி ஸ்பார்க் எடுத்திருக்கேன். ஒரு மான்சா நிற்கிது. இன்னும் நிறைய வண்டி இருக்குது. நம்ம இங்கே என்னென்ன கவர் பண்ண முடியுமோ எல்லாம் பார்த்துக்கலாம். வெளியில் ஃபுல்லாக நிற்கிதுங்க, ரோட்டில் நிறைய 4-5 வண்டி நிற்கிது. நான் மேக்ஸிமம் இப்போ என்னென்ன வண்டி கவர் பண்ண எல்லாம் பார்த்துக்கலாம். முதல்ல சின்ன சின்ன வண்டியில் பார்த்து அப்புறம் கொஞ்சம் பெரிய வண்டி சடன் வண்டி ஒரு 5-6 வண்டி இருக்குது, அதையும் பார்த்துக்கலாம். மழை வேறு வந்துருக்கு, நம்ம டக்குன்னு பார்த்துலாங்க. சரி, நம்ம ரொம்ப லென்த்தாக பேசுறனால வண்டி கொஞ்சம் டீட்டெயிலாக காமிச்சிக்கலாம் அப்படிங்கிறத, அதனால தான் வண்டி ரொம்ப தெளிவாக காட்டணும் அப்படிங்கிறத வேற ஒன்றும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஸ்பார்க் 2010 மாடல், 2 ஓனர். இது பார்த்தீங்கன்னா சேம் நம்ம முன்னாடி ஒரு திருப்பூர் நம்பர் பார்த்தோம் அதே மாதிரி தான் இது. ஆனால் இது வந்து சென்னை நம்பர், அது திருப்பூர் நம்பர். இது வந்தீங்கன்னா 2010 2 ஓனர். இதுவும் சேம் அதே கண்டிஷன் தான், பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் எல்பிஜியோடு இருக்குது. கம்பெனி என்டாஸ் தான். அதாவது உள்ள ஒரிஜினல் சீட் கவர் நல்லா தான் இருக்குது. மேலே ஒரு கவர் மட்டும் போட்டிருக்காங்க. அந்த கவர் கொஞ்சம் சரியாக கட்டாமல் இருக்குது. வண்டி நேற்றாக வந்துச்சு, அதெல்லாமே கரெக்டாக பின் பண்ணி தெளிவாக பண்ணி வச்சிருவோம். இந்த வீடியோ அப்லோட் ஆகிறதுக்குள்ளே நல்லா பண்ணி வச்சிருவேன். ஏன்னா இன்றைக்கி எடுத்தால் நாளைக்கு தான் அப்லோட் பண்ணுவேன், அதுக்குள்ளே தெளிவாக பார்த்து வச்சிருவேன். இது பார்த்தீங்கன்னா சென்னை நம்பரு, 2010 2 ஓனருங்க. அப்படி சுற்றி இதில் பார்த்துங்க. நம்பர் பிளேட்டு வேறு போட்டு கொடுத்துருவேன்.
அப்படியே இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2010 2 ஓனர், பேப்பர் 25 கரண்ட்டுக்கு 1,28,000 கொடுத்தலாம். பெட்ரோலில் ஓடும், கேஸில் ரெண்டுமே ரன்னிங்கில் இருக்குது. 1.28க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்க. ஸ்பார்க் அது போய் இன்னும் 4-5 ஸ்பார்க் இருக்குது. அப்படி போய் ஏன்னா எல்லாமே பூரா ஒரே மாதிரி நிறுத்த வேண்டாம் அப்படிங்கிறக்காக தான் நம்ம 3 3 வழியாக ஃபில்டர் பண்ணி காமிச்சிட்டு இருக்கோம். இது போக இன்னும் 4-5 வண்டி வர வேண்டியது. முடிஞ்ச அளவுக்கு நான் இனிமேல் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு 5 நாளைக்கு ஒருக்காவது நான் போட மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறேன். எனக்கு வந்து நேரமின்மை தான், வேறு ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா நம்ம எல்லா வேலையும் நம்ம தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. வண்டிக்கு நிறைய ரெடி பண்ண வேண்டிய நிறைய எல்லாருக்கும் நம்ம அலைஞ்சு பார்க்க வேண்டியதாண்டி கொஞ்சம் போட முடியும். நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, அதுக்கான ரிப்ளை தான் இது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஜென் எஸ்டியில் வாங்க, 2007 மாடல், 2 ஓனர், பேப்பர் 28 வரை கரண்ட்டில் இருக்குது. பியூர் பெட்ரோல் தான், பிளாக் கலர் வண்டி. வண்டி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ரெண்டுமே சூப்பராக இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்கும். அப்படி பாருங்கள், குறை சொல்கிற மாதிரி எதுவுமே இருக்காது, ரொம்ப நீட்டாக இருக்குங்க. இது வந்து ஒரிஜினல் சீட் உள்ள நல்லா இருக்குது. மேலே எக்ஸஸ் ஓவர் கவர் மட்டும் போட்டிருக்காங்க. அப்படியே பார்த்துங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2007 மாடல், 2 ஓனர், பேப்பர் 28 வரை கரண்ட்டில் இருக்குது. பியூர் பெட்ரோலு 1,15,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். மழை ரொம்ப வருது, ஏன்னா இப்போ மழை வருதுங்கிறக்காக நம்ம ஹோல்ட் பண்ணோம்னா வண்டியை காட்ட முடியாம போயிடும். மழை வந்தாலும் பரவாயில்ல, அப்படியே காமிச்சிடலாங்க எல்லா வண்டியும். அதே மாதிரி வேகனார் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. வேகனார் இது இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2 வேகனார் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் நம்பர், 2006 மாடலு, 3 ஓனருங்க. பேப்பர் பார்த்தீங்கன்னா 26 வரை கரண்டில் இருக்குது. பியூர் பெட்ரோல் 2026 வரை கரண்டில் இருக்குது. 1,38,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். அப்படியே ஒரு பார்த்துலாம் வண்டிக்கு. மழை ரொம்ப அதிகமாக வந்து வாய் ரொம்ப ரொட்டேட் ஆகுது, பார்த்துக்கலாம் அப்படி. அப்படியே பேக்லேயும் பார்த்துக்கலாம். நம்மளும் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம், மழை ஒன்றும் நிற்கிற மாதிரி தெரியல. சரி, இன்னும் 2 வண்டி மட்டும் எடுத்துகிட்டு வீடியோ முடிச்சுக்கலாம். அப்புறம் 2 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா செடன் வண்டி மட்டும் தனியாக போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். இப்போ இன்னும் 2 வண்டி இருக்க மட்டும் காமிச்சிடறாங்க. அதாவது சின்ன வண்டி மட்டும் இந்த வீடியோவில் வந்துடும். இன்னும் 2 நாள் கழிச்சு செடன் வெஹிக்கிள் ஒரு 10-15 வெஹிக்கிள் இருக்குது. அது வந்து ஒரு 2 நாள் கழிச்சு மறுபடியும் ஒரு வீடியோ போடுற மாதிரி பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக புயலாக வந்தாலும் நான் ரெடி தான், ஆனால் கேமரா வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது, கொஞ்சம் ரொம்ப பிளராக தெரியுது. அதனால தான். இதை வண்டி பார்த்தீங்கன்னா வேகனார் 2005 மாடலு. இது பார்த்தீங்கன்னா 1,28,000 கொடுத்துடலாம். அப்படியே ரவுண்ட் ஒன்று அவுட் மட்டும் பார்த்துக்குங்க. 2005 பேப்பர் பார்த்தா 28 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க.
சீட்டில் மட்டும் ஒரிஜினலே இருக்குது, ஒரிஜினல் சீட்டில் அப்படியே இருக்குங்க. அப்படியே சுற்றி வரணும்னு பார்த்துக்குங்க. திரும்ப சொல்கிற கோயம்புத்தூர் நம்பருங்க, 2005 மாடலு, பேப்பர் பார்த்தா 28 வரைக்கும் கரண்ட் இருக்குது, பியூர் பெட்ரோலு, 1,28,000 இந்த வண்டி கொடுத்துடலாங்க. ஏன்னா கொஞ்சம் கிளாரிட்டியான மழை தண்ணி ஃபுல்லாக உள்ள வந்துக்காட்டி ஒரு மாதிரி பிளராக தெரியுது. நான் வாட்ஸ்அப் கேட்லாக ரொம்ப தெளிவாக போட்டுரும், பார்த்துக்குங்க. நம்ம அடுத்த வண்டி ஒரு ஸ்கார்பியோவும் ஒரு ஆம்னி மட்டும் இந்த வீடியோவில் பார்த்துலாங்க. அப்புறம் வந்து ஒரு 2 டேஸ் கழிச்சு மறுபடியும் ஒரு வீடியோ போடுறோம். அது வந்து தெளிவாக மற்ற வண்டியில் அப்படியே சடன் வெஹிக்கிள் பார்த்துக்க முடியும். நிற்கிறது எல்லாமே சேல் தான். வாட்ஸ்அப் கேட்லாக்கில் இந்த வண்டியில் போட்டிருப்பேன். இது போக இன்னொரு 10 வண்டி வர வேண்டியது இருக்குது, அதையும் போட்டுருவேன். இப்போதைக்கு இந்த ஒரு 10 வண்டி இப்போ நம்ம பார்த்த வண்டி மட்டும் டீட்டெயிலாக பார்த்தது வீடியோவில் போய் இதெல்லாம் வந்து ஒரு 2 நாள் கழிச்சு மறுபடியும் ஒரு வீடியோ போடுறேங்க. ஏன்னா மழை ஒரு 1 ஹவர் மேலே வெயிட் பண்ணியாச்சு, மழை நிற்கிற மாதிரி தெரில. பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ரொம்ப கேமராவில் தண்ணி போடுறங்காட்டி கொஞ்சம் வண்டியும் கிளியராக தெரிய மாட்டேங்குது. இந்த வண்டி பார்த்தா 2005 ஸ்கார்பியோங்க. 2005 3 ஓனர், பேப்பர் வந்து 27 வரை கரண்ட்டில் இருக்குதுங்க. 2005 மாடல், 3 ஓனர், 27 வரை கரண்ட் இருக்குது. டெய்லைட் வந்து லாங் டைப் அவர் தான், அதாவது லேட்டஸ்ட் டைப் டெய்லைட் தான் வரும் இந்த வண்டிக்கு. அப்படியே சுற்றி ஒரு ஓவரால் பார்த்துக்கலாம் வண்டி. சரி, பாதியில் நிறுத்திடக்கூடாது அப்படிங்கிறக்காக சரி கவர் ஃபுல்லாக வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு தான் இந்த ரெண்டு வண்டி மட்டும் கவர் பண்ணிவிட்டு அப்படியே அப்லோட் பண்ணிடலாங்க. அப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு இந்த சடன் வெஹிக்கிள் மட்டும் தனியாக ஒரு வீடியோ நான் போட்டுறேன். இந்த பேக் சீட்டு பார்த்துக்குங்க. பேக்கில் வந்து ரெண்டு பேபி சீட் வந்துருங்க. உள்ள சீட் நல்லாயிருக்கும். சீட் கவர் மட்டும் கொஞ்சம் லைட்டாக கிழிஞ்ச மாதிரி இருக்கும், அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணுறோம் பண்ணிக்கலாம். அப்புறம் மாற்றணும் மாற்றிக்கலாங்க. 2005 இது மிடில் மாடலுக்கு மிடில், அதாவது 7-8வது மாதத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இந்த ஷேப்பில் வந்தது. இது 7 மாதத்துக்கு அப்புறம் வந்தது. 2005 7வது மாதத்துக்கு மேலே இந்த டைப் வந்தது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஓல்டு டைப் தான் வரும். அது 2005 தான். அது வந்து பிகினிங் மாடலுங்காட்டி உங்களுக்கு அந்த டைப்பில் வந்திருக்கு. இது வந்து 7வது மாதத்துக்கு மேலே வந்த வண்டி. அது வந்து உங்களுக்கு லென்த் டைலைட் வந்துடும். வண்டி ஓவரால் நீட்டாக இருக்குது. டிஏ இன்ஜின், வண்டி இன்ஜின் ரொம்ப தெளிவாக இருக்குது. இதே போல் பார்த்துக்கணும். இது பார்த்தீங்கன்னா மதுரை நம்பர், 2005 3 ஓனர், பேப்பர் 27 வரை கரண்ட்டில் இருக்குதுங்க. டீசல் வண்டி தான். இது வந்து 1,85,000 இந்த வண்டி கொடுத்துடலாங்க. வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். இன்ஜின் சைடு ரொம்ப கேரண்டியாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி ஒரு ஆம்னிங்க. ஆம்னி பார்த்து ஒரு 3 வண்டி இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் ஒரு வண்டி கவர் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம லென்த்தை சடன் வண்டி போடும்போது அந்த ரெண்டு வண்டி உள்ளே கொண்டு வந்து தரேன். இது பார்த்தீங்கன்னா 2007 மாடல், ரெண்டே ஓனர் தான். பேப்பர் பார்த்தா 29 வரை கரண்ட்டில் இருக்குது. அப்படியே வண்டி சுற்றி பார்த்துக்குங்க.
வண்டி நீட்டாக இருக்குங்க. அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்துங்க. ஃபுல் மேட் இப்போ தான் நான் தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் கச்ச கச்சன்னு இருந்ததுங்க. ஃபுல் மேட் போட்டிருக்கேன். கீழே காமிச்சிருக்கேன். சீட்டு எல்லாமே நல்லா இருக்கும், நீட்டாக இருக்குங்க. எந்த குறையும் சொல்ல முடியாது. இது வந்து பெட்ரோல் ப்ளஸ் கேஸோடு இருக்குங்க. ரெண்டுமே ரன்னிங்கில் இருக்குது. பெட்ரோலையும் ஓடும், கேஸ்லேயும் ஓடும். அப்படியே அந்த சைடு எடுத்துக்கங்க.
எத்தனை வீடியோ வரீங்க?
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2007 மாடல், 2 ஓனர், பெட்ரோல் ப்ளஸ் கேஸில் இருக்குது. பேப்பர் வந்து 29 வரை கரண்ட்டில் இருக்கும். இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் சைடு போடுற மாதிரி இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,05,000 கொடுத்துடலாம். இந்த வண்டி ஆம்னி 2007 மாடல், 2 ஓனர், 1,05,000 கொடுத்துடலாம். நம்ம இந்த வீடியோ வந்து இவ்வளோ இதோட இதுக்கு மேலே காட்ட முடியல. மழை ரொம்ப வந்துட்டே இருக்குது, நிற்க மாட்டேங்குதுங்க. நாங்கள் கிட்டத்தட்ட 1 ஹவர் வெயிட் பண்ணி பார்த்தோம், மழை நிற்கிற மாதிரி தெரியல. அப்போ அது போக இப்போ சடன் வண்டியெல்லாம் பார்த்தேன். இப்போ இதில் அப்படியே ஓரளவு பார்த்துக்குங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட் இப்போ வந்த வண்டிக்கு தான் இதெல்லாம். ஒரு திங்கள் செவ்வாய்ங்க மறுபடியும் ஒரு வீடியோ போடுவேன். அதில் எல்லா வண்டியும் டீட்டெயிலாக போட்டு இப்போ பார்க்கணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியும் வாட்ஸ்அப் கேட்லாக்ல கண்டிப்பாக அப்லோட் பண்ணியிருப்பேன். அதில் பார்த்துக்கலாம் நீங்கள். அதே மாதிரி திரும்ப சொல்கிறேன், நம்ம ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்ட் டைமண்ட் தேட்டருக்கு ஆப்போசிட்டில் ரோடு உள்ள ஒரு உள்ள வந்து ஃபஸ்ட் லெஃப்ட் அங்கே போர்டு வச்சிருக்கோம். அதை பார்த்து ஈஸியாக உள்ள வந்துடலாம். இனிமேல் வந்து கண்டிப்பாக வீக்லி அட்லீஸ்ட் ஒரு வீடியோ போடுற மாதிரி ட்ரை பண்ணுறேன். ட்ரை இல்லை, கண்டிப்பாக இனிமேல் அடுத்த வாரத்தில் கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு வீடியோ வரும். நன்றிங்க.
நம்ம Perfect Cars போகிறக்கு வழி எப்படின்னு இப்போ பார்க்க போகிறோங்க. எந்த வழியாக போகணுன்னா இதுதான் டைமண்ட் தேட்டர். டைமண்ட் தேட்ரு பார்த்தீங்கன்னா டைமண்ட் தேட்டரை தாண்டி ரைட்டுங்க, ஃபஸ்ட் ரைட்டு தெரியும். Perfect cars, used cars, selling and buying. அப்படியே நேராக வந்தீங்கன்னா.